கலையரசி, பிள்ளை பிள்ளை கலையரசி. ஏம்மா என்னம்மா என்ன வேணும்? ஒரே கலையரசி கலையரசின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறிய, வேற எங்கேயுமா போறேன்? நான் இங்க தானே இருக்கேன். என்ன மக்களே, ஆ என்ன ஆச்சு உனக்கு? ஏம்மா காலையில காப்பிக்கு இட்லி வச்சு வச்சிருக்கேன், எடுத்து சீக்கிரம் சாப்பிடுமாக்கா. என்ன பிள்ளை எட்டு மணிக்கு முன்னால சாப்பிடணும்ல, சீக்கிரம் சாப்பிட்டுரு. நான் இப்போ ஓடி போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறேன்னா. சரிம்மா போயிட்டு வாங்க. பிள்ளை என்னம்மாக்கா செய்யா, உறங்கிட்டு இருக்கானோ? அண்ணா முழிச்சுதான் இருக்கான். சரி பிள்ளைய பாத்துக்க, சீக்கிரம் சாப்பிடுமா. என்ன நேரம் பிந்தி சாப்பிட்றாதம்மா, சீக்கிரமா சாப்பிடு. என்ன போய் படுத்துறாத. ஆ சரிம்மா. என்ன ஆச்சு இவளுக்கு? மூஞ்சியே சரியில்லை. இல்லைன்னா காலையில எந்திரிச்சு நல்லா பேசுவா. இன்னைக்கு என்ன ஆச்சு? ரூமுக்குள்ளேயே போய் முடங்கி முடங்கி கிடக்கா. கூப்பிட்டா மூஞ்சியும் ஒரு சைஸா வச்சுட்டு எரிஞ்சு விளையா. உடம்புக்கு எதுவும் முடியாம ஆச்சோ என்னதோ தெரியலையே. சரி கையோட மீனை வாங்கிட்டு ஓடி வந்துரும். சோத்தடுப்புக்கு தீய வச்சுட்டு போற இவ பாப்பாளா? என்ன செய்ய? வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்தே வைக்கலாம். எவ்வளோ நேரம் தான் ஆயிரும். பாவம் ராத்திரி எல்லாம் பிள்ளை முழிச்சு முழிச்சு இருப்பான், சரியா உறங்காம இருப்பா இவ. சரி அவளுக்கு ஒரு வேலை கொடுக்காண்டா, இருக்கட்டு, நம்ம வந்து பார்த்துக்கிடலாம். லேய் எதுக்கு அழுதுட்டு இருக்கா? வாய மூடிட்டு இரு. லேய் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்ல, அழாத. அழுது என்ன தரையில போட்டு போயிருவேன் பாத்துக்க. கையில எடுத்து தானே வச்சிருக்கேன், இப்ப என்னத்துக்கு அழையா? அந்த பாய் எடுத்துட்டு வந்து போட்டு தரையில கிடத்தேன் உன்னை. அழாத அழாதன்னு சொன்னா கேட்க மாட்டான். அழு, கொஞ்ச நேரமாவது கிடந்து அழு. கலையரசி என்னம்மா பிள்ளை அழுதுட்டே கிடக்கியா? ஆ என்ன ஆச்சு என்னன்னு தெரியலக்கா, அழுதுட்டே இருக்கான். ஆமா உன்னை மாப்பிள்ளை புறம் ஃபோன் பண்ணாரா? வந்து பார்த்தாரா? இனி வருவாங்கக்கா, ஃபோன் பேசினாரு. ஃபோன் பேசினாரா? அப்ப நீ கேட்டியா எங்க போனாரு, ஏன் பேசலன்னு என்னன்னு கேட்டியா? அவர் வேலையா இருந்துட்டாராங்க்கா, அதனாலதான் எனக்கு பேச முடியல. இது என்ன கதையா இருக்கு? வேலையா இருந்தா பொண்டாட்டிகிட்ட பேசதானா இருக்கு? ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு மாப்பிள்ளை உன்கிட்ட பேச கிடைக்கலையோ? இங்க பாரு, உன மாப்பிள்ளை எங்க போறாரு என்ன வேலை செய்யாருன்னு தெரியுமா உனக்கு?
இல்லக்கா தெரியாது. இப்படியே இருக்காத அப்பாவி போல. என்ன இரு, உன்னை மாப்பிள்ளை எங்க போறாரு வாராருன்னுட்டு எல்லாமே நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் பாரு அண்ணனை பத்தியா, எங்க போனாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாவ. வாரதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிட்டுனாலும் இன்ன இடத்துல நிக்கியே டிராபிக்கா இருக்கு, அஞ்சு நிமிஷத்துல வருவேன்னு சொல்லுவா. அது போல அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாவ. அது போல இருக்கணும் பாத்துக்க. ஏறு, நான் சொல்லியேன்னு தப்பா நினைக்காத. இப்படி கவனிக்காம கவனிக்காம நம்ம மாப்பிள்ளை நல்லா தான் இருப்பாருன்னு நீ நினைச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அப்புறம் நாட்டு நடப்பு எப்படி எப்படியோ போகும் பாத்துக்க. ஐயா ஐயா ஐயா, பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு. சரிக்கா, பிள்ளைக்கு நான் இனி சாப்பாடு கொடுக்கணும். என்னைக்கு உங்க அம்மா சீக்கிரம் வந்து பால் வாங்க வருவாவ, இன்னைக்கு காண இல்லையா, அதான் வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சரி நான் போயிட்டு வரேன். நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்கேனே. ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். இது எதுக்கு என்கிட்ட என் மாப்பிள்ளைய பத்தி பேசிட்டு போறாவ? ஏன் ராஜகுமாரன் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் ஏதோ முன்ன பின்ன எங்கேயா போயிருப்பாரு வந்திருப்பாரு. இனி என்னைக்காவது இவியலை பத்தி பேசட்டு, அதுக்கு பிறகு இருக்கு. நானும் மரியாதை கொடுத்து பாவம் போல போயிட்டு இருக்கேன். இந்த அக்கா வந்துட்டு போன நேரத்துல இருந்தே எனக்கு மனசே சரியில்லை. என்னத்தை செய்யன்னு எனக்கு தெரியல. கலையரசி சாப்பிட்டியா மக்களே? இல்லம்மா சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். என்ன மக்களே, அப்பவே சாப்பிடுன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டுல போயிருந்தேன். ஏறு சூட்டோட இருந்து இப்ப சூடாரி குளிர்ந்திருக்கோம். ஆமா கொஞ்சம் சூடாரி தின்னா இப்ப என்ன? எதுக்கிட்டு இவ்வளவு கோவப்படியா? ஆ பால் கொண்டு வந்து இப்பமா தந்துட்டு போனா வசந்தி. ஆமா சரி கொண்டா, சரி கையோட காய்ச்சி தரேன். என்ன காப்பியையும் குடிச்சுக்கிட்டு இட்லியும் எடுத்து தின்னுட்டு போமா. இனி பிள்ளைய குளிச்ச ஊத்தணும் பத்தியா? சோத்துக்கு தீ பத்த வைக்கணும், மீன் கறிய அடுப்புல வைக்கணும், எவ்வளோ வேலை கிடக்கு. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பிள்ளைய எண்ணெய் தேய்ச்சி போடுமா, நான் வந்து குளிச்ச ஊத்தேன். சரி.
பாட்டி அங்கே இரு சாயா கடை, ஒரு வடையும் ஒரு டீயும் குடிச்சிட்டு போமா.
இல்ல இல்ல, எனக்கு என்னத்துக்குள்ள சாயா? வீட்டுல இருந்து நான் கட்டன் சாயா குடிச்சுக்கிட்டு தான் வாரேன். ஏறு ஒரு பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கல?
பாட்டி அவளுக்கு பண்டம் வாங்கிட்டு போக்கா. வேண்டாம் வேண்டாம், அவன் என்ன எண்ணெயெல்லாம் போட்டானோ தெரியாது, வேண்டாம். இந்த நல்ல கடையில போய் ஆப்பிள் ஆரஞ்சுன்னுட்டு வாங்கிட்டு போவோம். இப்போ இந்த ஆரஞ்சு பழம் எல்லாம் நல்ல ருசியா வருது. ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போவோமா? ஆரஞ்சு பழம் சளி பிடிக்காதா பாட்டி?
இல்ல டாக்டரு ஆரஞ்சு பழத்துல உள்ள அந்த இதுல தான் நிறைய சத்து கிடைக்கும்னு சொல்லி ஆகலாம். அதனால ஆரஞ்சு பழமும் ஒரு கிலோ மாதுளம் பழமும் ஒரு கிலோ ஆப்பிள் பழமும் வாங்கிட்டு போவோம்.
சரி பாட்டி, கொஞ்சம் வடையும் இதுவும் வாங்கி தின்னுட்டு போமா எப்படி?
வேண்டாம் பேராண்டி, நிக்க நேரம் உண்டுனாக்கி கலையரசி வீட்டுக்கு போயிடலாம். என்னத்துக்குல பைசாயை கொண்டு செலவாக்கணும்? அஞ்சூறு ரூபா நோட்டை மாத்தணும்னு வையி, அப்படியே தீந்து போயிரும் பார்த்துக்க. என்ன இது நாக்கி அவளுக்கு ஏதாவது பழம்னா உடம்புலையாவது ஒட்டிரும் பத்தியா? அதனால நம்ம பழம் வாங்கிட்டு போகலாம்.
சரி பாட்டி, நீங்க சொல்லுதும் சரிதான்.
எப்படி வடையை குமிச்சு வச்சிருக்கானோ கண்டியா? பார்த்தா எள்ளு போல வடையை தின்னுட்டு போலான்னு தான் தோணுவோம். சரி வேண்டாம், நம்ம கலையரசி வீட்டுக்கு போகலாம்.
ஆமா பாட்டி, நீ ஒரு சேலை எடுத்தால அந்த சேலையை நீ கலையரசி குடுக்கியா போறா?
இல்லை இல்லை நான் அதை இடுக்கிட்டு வாரேன். இனி அதை எப்படி கலையரசி கொடுக்கறதுக்கு? அது இப்பத்த உள்ள பிள்ளை, அந்த பிள்ளைக்கு அதை கொடுத்தா வாங்குவாளா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. துணி அவ்வளோ குவாலிட்டியா இல்லை பத்தியால.
துணி குவாலிட்டி இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் என்னத்துக்கு கடைக்காரன்ட்ட போய் நின்னு கேட்டா? சரி, கேட்டனாலதான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குல.
நல்ல காலம், பத்தாயிரத்தை என்கிட்ட தந்த மாதிரி தந்துக்கிட்டு திரும்ப கேட்காம பத்தியெல்லாம் பத்து சேலை எடு பத்தாயிரம் ரூபாயும் தானுக்கிட்டு
கொடுத்துருந்தாலும் வை பாட்டி, ஒண்ணுமே கிடைச்சிருக்காது. பத்து சேலை தான் கொண்டு நடக்கணும்.
ஆமால ஆமா, எவ்வளோக்கு என்னது கிடைச்சோ தெரியல.
அவியலுக்கு எதுவும் கிடைச்சிட்டு போட்டு இனிமேல் இப்படி வாரவியல்கிட்ட எல்லாம் அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு நம்பி ஏமாறப்படாது பாட்டி. என்ன?
எல்லா நேரமும் ஏமாந்துட்டு போறதுக்கு பணத்தை மடியிலையா கட்டிட்டு தெரிய போறேன். ஏதோ ஒருக்கா சரி ஒரு சீலை எடுத்தாக்கல ஆச்சேன்னு மனசை தேத்திக்கிடலான்னு தான் நான் கொடுத்தேன். ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது மனசு ஒரு மாதிரி தான் இருந்து, பின்ன சரி எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொன்னானுல்ல, அதனால சரி வயசான கெட்டதனே இந்த சீலையை கட்டிட்டு போகலான்னுட்டு தான் கொடுத்தேன். பார்த்தா கடவுளுக்கு உரிய பிச்சுட்டுலாம் கொடுத்த மாதிரி கொடுத்தாரு. நீங்க எல்லாரும் வயல்ல ஒரு வாரம் ரெண்டு வாரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஒரு நிமிஷத்துல நான் வாங்கிட்டோம்ல.
ஆமா ஆமா, பெரிய சாதனை தான். வா.
ஏம்பல நான் செய்ததுல என்னல தப்பு?
சரி, கலையரசி வீடு வந்துட்டு அவள்கிட்ட கொடுத்து பாருங்க சீலைய. கொடுத்துட்டு அவ பிடிச்சிருக்குன்னா வாங்கட்டு, இல்ல நீங்க வச்சிடுங்க பாட்டினாக்கி நீங்க வச்சிடுங்க. கலையரசி வேற நல்ல சீலையா அவளை கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்கலாம். என்ன பாட்டி? அவ வேண்டான்னு ஏதாவது சொன்னானாக்கி மனசு வருத்தப்படாதுங்க.
நான் எதுக்கெல்லாம் வருத்தப்பட போறேன்? எனக்கே தெரியும்ல இந்த மாதிரிப்பட்ட துணிகளெல்லாம் இந்த வயசு பிள்ளைகள்லாம் போடுமா போடாதான்னுக்கிட்டு. சரி வாங்கினதுக்கு கொடுத்து பார்ப்போம், பாட்டி வாங்கினேன்னுக்கிட்டு. அவ என்னைய மதிச்சு வாங்கினா வாங்கட்டு, இல்லது அவளுக்கு பிடிச்ச மாதிரி பைசா இருக்கதானே செய்வு. ஒரு ரெண்டு சேலை நல்ல சேலை பார்த்து எடுத்து கொடு.
சரி பாட்டி.
என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? கலையரசி ஒழுங்காதானே இருந்தா, என்ன நடந்தது தெரியலையே. எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி மூஞ்சையும் தூக்கி வச்சுட்டு நடக்கா. உடம்புக்கு எதுவும் பிரச்சனையோ என்னதோ தெரியலையே. கேட்டா நாய் மாதிரி இல்லையா விளையா? ஏக்கா நீங்க பால் வாங்கக்கா வரிய? இப்பந்தான் கலையரசிட்ட பால் கொண்டு கொடுத்துட்டு வாரேன். பார்த்தேம்மா பார்த்தேன். நான் இதுல ரெண்டு மூணு விரவு பறக்கிட்டு வரலான்னு போறேன். உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், பார்த்துக்கிடுங்க. ஏறுங்க, உங்களுக்கு மருமோ இருக்காம்ல? மருமோவே? ஆமா, உங்க மருமோ இருக்காமத்தெல்லாம் மருமோவே, அவனை ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லுங்க. எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ள கிடந்து தும்பான். இனி கலையரசிக்கு ஒரு பிள்ளையும் ஆச்சு, இனி பிள்ளைக்கு ஒரு நல்லா சம்பாதிக்காண்டாமா? ஆ, இப்பந்தான் அவளுக்கு அஞ்சாறு புத்தி சொல்லி கொடுத்துட்டு வாரேன். இப்பமே நம்ம விட்டுட்டோன்னு வைங்க, கடைசியில குறைக்கு அப்படியே கிடந்துருவானுவன். நான் இனி மீன் எழுவல கறி வச்சுட்டு ஓடி வாரேன். இனி அஞ்சாறு கூட கலையரசிக்கு சொல்லி கொடுக்கணும். இங்க பாரு வசந்தி, சொல்லேன்னு தப்பா நினைக்காத. நீ எனக்கு வேண்டியவா தான், சொந்தக்காரி தான். அதுக்குன்னுட்டு சும்மா நல்லா இருக்க பிள்ளைக்கு வாழ்க்கையில ஒரு மாதிரி இந்த அங்க குழப்பி இங்க குழப்பி ஒரு மாதிரி விளையாடலாம்னு நினைச்சிட்டு இருக்காத, கேட்டியா? எங்க கலையரசிட்டு நான் அப்படி என்ன சொன்னேன்? அவ நல்லதுக்கு தானே சொன்னேன். காலையில பால் வாங்க வரலேன்னு பால் கொண்டு வந்து கொடுக்க வரும்போது கலையரசிய பிள்ளை என்ன அழுவு அழுவு, அவ பாட்டுக்கு நிக்கா. அவ மனசுல எவ்வளவு வருத்தம் இருந்திருந்தா அப்படி நின்றுப்பா. இங்க பாரு வசந்தி, இங்க அந்த மூட்டி உடையது ஏத்தி உடையது இதெல்லாம் உன்னோடையும் உன் குடும்பத்தோடயும் வச்சுக்க. ஏற்கனவே எனக்கு மோளை பத்தி நீ தப்பு தப்பா பேசி அந்த பிள்ளை அழ வச்சவ தானே. இன்னைக்கு கடவுள் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. நல்ல மாமியாரு மாமனாரு பாட்டி தாத்தான்னு ஒரு நல்ல ஒரு பெரிய குடும்பத்தை கொடுத்திருக்காரு. நீ வந்து உன் வேலையை காட்டாத, என்ன ஒழுங்கா தானே இருந்தா என் பிள்ளை. எத்தனை கஷ்டத்துலயும் என் பிள்ளை கெட்ட பிள்ளைன்னு ஒரு பேர் எடுக்கல. இன்னைக்கு என் மருமகன் மனசு மாறி நல்ல மருமகனா மாறிட்டு வராரு. இப்ப நீ என் மோளுக்கு என்னத்தையும் சொல்லி கொடுத்து அவளையும் அவனையும் பிரிச்சிடாதம்மா தாயே. இவ்வளவு நேரமும் என்னத்தினால என் பிள்ளை எப்படி குழம்பிட்டு இருக்குன்னு நான் நினைச்சேன். நேத்தைக்கு நீ வந்து பேசும்போதே நான் உன்னை விலக்கி இருக்கணும். சரி, என்னத்தையும் அவன் மேல இருக்க அக்கறையில சொல்லி கொடுக்கேன்னு நினைச்சு விட்டுட்டேன். இன்னைக்கு திரும்ப நீ போயிருக்கா, இது சரியில்லை பிள்ளை. நீ உலக வேலையை பார்த்துட்டு இரு. என்ன வந்தியா பிள்ளைய பாத்தியா கலையரசிட்ட பேசுனியா இருக்கதை இது போல எடுத்து தின்னியா போனியான்னு இரு. சும்மா வந்த இடத்துல வா மாப்பிள்ளை சரியில்லை அங்க அப்படி இரு இங்க இப்படி இருந்துட்டு என்னத்தையும் சொல்லி கொடுக்க போற? இல்லக்கா அது சும்மாதான். சும்மா ஏன் சொல்லாண்டா ஒன்னும் சொல்லாண்டாம் போ. சரிக்கா நான் போறேன். அவன் இங்க எங்க போறா? கலையரசிய பார்த்துட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு. நீ பேசுனதெல்லாம் போதும் போ. எதனால நான் இருக்கச்சுல வந்து பேசிக்க போய்க்க. செப்போ கலையரசிக்கு தள்ள என்ன யாச்சி ஆசியா, என்ன பொம்பளை இது. குடும்பம்னா ஆயிரம் இருக்கும், கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. அதுக்குன்னுட்டு இப்படிப்பட்ட குடும்பத்தை கெடுக்கவியெல்லாம் உள்ள விட்டோன்னு வைங்க, அடுத்தது குடும்பம் ரெண்டாவி மூணாவி சுக்கு நூறா உடஞ்சி போயிடும். பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறது எப்படின்னு தான் கத்து கொடுக்கணும். பிரச்சனையை மேல மேல வளர்க்கப்படாது. பிரச்சனை என்ன போல இருக்கும்னு தெரிஞ்சா ஊதி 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 அதை பெருசாக்கப்படாது. இப்ப விஷயம் தெரிஞ்சாச்சுல, கலையரசியனி நான் பாத்துக்கிட்டேன்.